முதல்ல இருபத்தி மூணு வயசில் நீங்கள் ஆரம்பித்து இருபத்தஞ்சாயிரரூபா நீங்கள் சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா இன்னும் பத்து வருஷத்தில் செட்டில் ஆக முடியும்னா ஆன்சர்.
ஸோ லாங்கர் டைம் investment ஐ பொறுத்த வரைக்கும் அஞ்சு வருஷன்றது பெட்டரா இல்லை பத்து வருஷன்றது பெட்டரா?
இப்போ நீங்கள் ஒரு அஞ்சாயிரரூபா நீங்கள் சேர்க்குறீங்கன்னு வச்சுப்போம். அஞ்சாயிரரூபா நீங்கள் பத்து வருஷத்துக்கு சேர்க்குறீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக அது வந்து பன்னெண்டு லட்ச ரூபாயில் இருக்கும். இதையே நீங்கள் வந்து இன்னொரு ஒரு பத்து வருஷம் இருக்கிறீங்கன்னா பன்னெண்டு லட்சம் இருபத்தி நாலு லட்சமாக ஆகாது. ஆல்மோஸ்ட்
மியூச்சுவல் ஃபண்டில் போட்டால் இந்த அளவுக்கு லாபம் எடுக்கலாம், இந்த தீபாவளிக்காக நீங்கள் கொடுக்குற ஃபண்டை கம்பேர் பண்ணக்குள்ள இதில் அதிகமாக வரும் அப்படின்னு.
இந்த தீபாவளிக்கு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக சேர்த்து ஒரு சீட்டு மாதிரி போட்டு அது ஃபண்டாக எடுப்பாங்க.
ம்.
அது வந்து ஒரு சிறு சேமிப்பு மாதிரி. அது அது பண்ண முடியுமா மியூச்சுவல் ஃபண்ட்லன்னா? டைமை நீங்கள் குறைச்சிங்கன்னா investment இல் ரிஸ்க் வந்து பெரிய அளவில் ஆகலாம். அதாவது உங்களுடைய கேபிட்டல் வந்து முப்பது பர்சன்ட் கீழே கூட இறங்கலாம்.
ஓகே.
இதுவே நீங்கள் பத்து வருஷம் வச்சிங்கன்னா உங்களுடைய ப்ராபபிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து தொண்ணூற்றி அஞ்சு பர்சன்ட்டுக்கு மேலே இருக்கும்.
ம்.
Time is a invisible factor. Companies வளராமல் வெறும் பணம் மட்டும் வந்துட்டே இருந்ததுன்னா இவென்ச்சுவலாக அது வந்து சரியான இடத்துக்கு போய் சேராது.
ம்.
ப்ளஸ் அதோ அதோடைய ரிட்டர்ன், இதை பற்றி தான் நம்ம வந்து மோஸ்ட்டாக ஃபோக்கஸ் பண்ணுறோம். பட் ஆக்சுவல் வந்து பார்த்திங்கன்னா
ம்.
பட்டன் போன்லேருந்து டச் போனுக்கு மாறியாச்சு, டப்பா டிவிலேருந்து எல்இடி டிவிக்கு மாறியாச்சு, டிக் டிக் வாட்ச்லேருந்து டெக் பேண்டுக்கு மாறியாச்சு. இதெல்லாம் ஸ்மார்ட் ஆகும்போது இன்னும் பழைய பீரோ யூஸ் பண்ணா என்ன பாஸ்? இதோ உங்களுக்கான world first smart locker, the V Safe. இந்த ஸ்மார்ட் லாக்கரை உங்களை தவிர வேற யாரும் ஓப்பன் பண்ண முடியாது. ஓப்பன் பண்ணா ட்ரை கூட பண்ண முடியாது. எப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? இப்போவே ஸ்கிரீன்ல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. We safe லாக்கரை ஃப்ரீயா டெமோ பாருங்க.
ரெஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட ஸ்பெஷல் இன்டர்வியூல mutual fund distributor mister Sundar sir join பண்ணியிருக்காரு. அவர்கிட்ட mutual fund investment ரிலேட்டட் நிறைய விஷயம் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரோட ஃபர்ஸ்ட் ஆஃப் வந்துட்டு இப்போ முடிஞ்சிருக்கு. இதில் வந்து mutual fund எஸ்ஐபியில் மட்டுமே ஒன் லேக் க்ரோர் வந்துட்டு கான்ட்ரிபியூஷன் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு குட் நியூஸ் தான். ஆக்சுவலி இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, ஒன்று கண்டிப்பாக இது வந்து நல்ல விஷயம். ஏன்னா இந்தியா வந்து பார்த்திங்கன்னா க்ரோத் ஸ்டோரின்னு பார்க்கும்போது இந்தியாவில் இருக்கிற நிறைய பேர் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக இருந்தது. இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு வந்து இந்தியாவோட க்ரோத் ஸ்டோரியில் பார்ட்டிசிபேட் பண்ணோம்னா mutual fund வந்து ஒன் ஆஃப் the best ரூட்டுன்னு தெரிஞ்சு ரெகுலராக சேர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுதான் sip. அது வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து வளர்ச்சி அடைஞ்சிட்டே போகுது. அது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நம்ம எல்லாருக்குமே நல்ல செய்தி தான் ஆக்சுவலாக.
ஒன் லேக் க்ரோர்ன்றது ஒரு டென் லேக் க்ரோராவோ இல்லைனா ஹண்ட்ரட் ஆகும்போதோ என்ன மாதிரியான பெனிஃபிட்ஸ் வந்து இந்தியாவுக்கு இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க சார்?
இல்லை, ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இது வந்து க்ரோத் இருந்தால் தான் இந்த பணம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து பெனிஃபிட் ஆகும்.
ம். ம். ஓகே.
இப்போ அண்டர்லைங் கம்பெனிஸ் வந்து வளரணும், இன்டர்ன் ஸ்கீம்ஸ் வளரணும்.
ம்.
இப்போ அண்டர்லைங் கம்பெனிஸ் வளரணும்னா எக்கானமி வளரணும். அப்போ இது சேர்ந்து நடக்கும்போது எல்லாருக்குமே பெனிஃபிட் ஆகும்.
ஓகே.
கம்பெனிஸ் வளராமல் வெறும் பணம் மட்டும் வந்துட்டே இருந்ததுன்னா இவென்ச்சுவலாக அது வந்து சரியான இடத்துக்கு போய் சேராது.
ம். இப்போ எனக்கு டுவெண்ட்டி த்ரீ இயர்ஸ் ஏஜ் ஆகுது. நான் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஏர்ன் பண்ணுறேன். இன்னும் ஒரு டென் இயர்ஸில் வந்துட்டு நான் நல்லா செட்டில் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னா இன்றைக்கி நான் ஸ்டார்ட் பண்ண வேண்டிய investment என்ன?
முதல்ல இருபத்தி மூணு வயசில் நீங்கள் ஆரம்பித்து இருபத்தஞ்சாயிரரூபா நீங்கள் சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா இன்னும் பத்து வருஷத்தில் செட்டில் ஆக முடியும்னா ஆன்சர் ஸ்ட்ரைட் நோ தான்.
ஓகே.
ஏன் அப்படின்னா நீங்கள் வந்து இருபத்தஞ்சாயிரரூபா சம்பாதிக்கிறீங்கன்னா ஆக்சுவலாக உங்களுடைய மினிமம் பேசிக் ரிக்குவயர்மெண்ட்ஸ்க்கே வந்து அது கொஞ்சம் கஷ்டமானதாக இருக்கும்.
ம்.
பட் அஸ்யூமிங் நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணணுன்ற ஒரு முயற்சியில் இருக்கீங்க அப்படின்னா ஒரு இருபது பர்சன்ட் சேர்க்குறீங்கன்னு வச்சுப்போம்.
ம்.
அப்படின்னா மாதத்துக்கு ஒரு அஞ்சாயிரரூபா சேர்க்க முடியும் அப்படின்னா நீங்கள் கஷ்டம்தான், ஆனால் நீங்கள் சேர்க்கறதுக்கு வந்து தயாராக இருக்கீங்க அப்படின்னா பத்து வருஷத்தில் நீங்கள் ஆக்சுவலாக இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு அறுபதாயிரரூபா, பத்து வருஷத்துக்கு ஆறு லட்ச ரூபா தான் சேர்த்துருப்பீங்க.
ம். ம்.
அது வந்து பத்துலேருந்து பன்னெண்டு லட்ச ரூபாய்க்கு தான் இருக்கும்.
ம்.
பத்து லட்ச ரூபாலேருந்து பன்னெண்டு லட்ச ரூபா இருந்ததுன்னா வாழ்க்கையில் செட்டில் ஆக முடியுமானா கண்டிப்பாக செட்டில் ஆக முடியாது.
ஓகே.
இந்த ஃபயர் அப்படின்னு சொல்லுவாங்க, ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ், ரிட்டையர் ஏர்லி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கான்செப்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் அந்த கடைசியை மட்டும் பிடிச்சிக்கிறாங்க, ரிட்டையர் ஏர்லி அப்படின்னு சொல்கிறாங்க. அது நல்ல விஷயம்தான். ஆனால் அந்த ரிட்டையர் ஏர்லிக்கு வந்து the cost is very high.
Okay.
Okay, so அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இதுக்கு நான் இன்னொரு ஒரு ஈஸியான விஷயம் சொல்கிறேன். பத்து வருஷத்துக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அஞ்சாயிரரூபா ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா investment பண்ணணும்னு நினைக்கிறது, சேமிப்புன்றது வந்து ரொம்ப நல்ல விஷயம். அதை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னு வச்சுப்போமே.
ம்.
அதை பத்து வருஷம் பண்ணுறதுக்கு பதிலாக நீங்கள் வந்து முப்பது வருஷம் பண்ணுறீங்க. ஏன்னா இருபத்தி மூணு வயசு தான் ஆகுதுன்னா கண்டிப்பாக ஐம்பதுலேருந்து ஐம்பத்தி மூணு வயசு வரைக்கும் ஈஸியாக நீங்கள் வந்து சேர்க்க முடியும்.
ம்.
ஐம்பத்தெட்டு வயசு வரைக்குமே சேர்க்க முடியும். பட் முப்பது வருஷம்னு வச்சுப்போம்.
ம்.
அப்படின்னா நீங்கள் வந்து வருஷத்துக்கு உங்களுடைய வருமானம் வந்து கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இப்போ நீங்கள் அஞ்சாயிரம் ரூபாயில் ஆரம்பிக்கிறீங்க, நீங்கள் வருஷா வருஷம் ஆயிரம் ரூபாய் இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அதான் இந்த வருஷம் அஞ்சாயிரம், அடுத்த வருஷம் ஆறாயிரம், அதுக்கப்புறம் ஏழாயிரம் அப்படின்னு முப்பது வருஷத்துக்கு நீங்கள் தொடர்ந்து பண்ணீங்கன்னா நீங்கள் ஈஸியாக ஒரு மூன்றரை கோடி ரூபாய் சேர்த்துருக்க முடியும்.
ஓகே.
மூன்றரை கோடி ரூபாய் சேர்த்துருந்தீங்கன்னா ஓரளவுக்கு நீங்கள் வாழ்க்கையில் செட்டில் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ம். ம்.
நீங்கள் வெறும் அஞ்சாயிரம் ரூபாய் சேர்த்து, அதுவும் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சம்பளத்தில் அஞ்சாயிரம் ரூபாய் சேர்க்குறதே கஷ்டம்தான், அதுவே கஷ்டம்தான்.
ம்.
அதை நீங்கள் பண்ணி பத்து வருஷத்தில் ரிட்டையர் ஆக முடியுமான்னா ஆக்சுவலாக பண்ண முடியாது.
ஓகே. ஸோ எவ்வளோ அமௌண்ட் சேர்க்க ஆரம்பித்தோம் அப்படின்னா பத்து வருஷத்தில் ரிட்டையர்மெண்ட் ஆகுறது பாசிபிள்னு நினைக்கிறீங்க?
பத்து வருஷத்தில் நீங்கள் ரிட்டையர் ஆகணும்னா அகைன் உங்களுடைய தேவைகளை பொறுத்து இருக்குது அண்ட் உங்களுடைய மாத செலவுகளை பொறுத்து இருக்குது.
ம். ம்.
ஓகே, இப்போ சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் ரூபாயில் மாதத்தை முடிக்கிறவங்களும் இருக்காங்க, ரெண்டரை லட்ச ரூபாயில் முடிக்கிறவங்களும் இருக்காங்க, ரெண்டு கோடி ரூபாயில் முடிக்கிறவங்களும் இருக்காங்க.
யா.
இன்கேஸ் நீங்கள் வந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாயில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அட்லீஸ்ட் உங்ககிட்ட வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு கோடி ரூபாவாவது இருக்கணும்.
ம்.
அந்த ரெண்டு ஒரு கோடி ரூபாய் பத்தாது. ஏன்னா ஒரு கோடி ரூபாய் இன்றைக்கி போதுன்ற மாதிரி இருக்கும். ஆனால் பத்து வருஷம் கழித்து விலைவாசியில் வந்து உங்களுடைய இன்றைக்கி இருபத்தஞ்சாயிரமே ஆட்டோமேட்டிக்காக ஐம்பதாயிரம் ரூபாய் மாறிடும்.
யா.
அப்போ அட்லீஸ்ட் உங்ககிட்ட ரெண்டு மூணு கோடி ரூபாவாவது நீங்கள் சேர்த்தீங்கன்னா தான் நீங்கள் ரிட்டையர்மெண்ட்டை பற்றி யோசிக்கவே முடியும்.
ம்.
அதுதான் காஸ்ட் ஆஃப் ரிட்டையர்மெண்ட்.
ஸோ இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் ஃபைவ் இயர்ஸில் என்னால் ஒன் க்ரோர் ரிட்டர்ன் எடுக்க முடியும் அப்படின்னு ஏதாவது ஒரு ஆப்ஷன் இருக்குங்களா?
ஒன் க்ரோர் சேர்க்க முடியுமானா கண்டிப்பாக சேர்க்க முடியும்.
ஓகே. எப்படி?
ஆனால் ஒன் க்ரோர் பத்துமான்றது அது அடுத்த கேள்வி. ஆனால் நீங்கள் கேட்ட கேள்விக்கு ஒன் க்ரோர் பண்ண முடியுமானா கண்டிப்பாக பண்ண முடியும்.
ஓகே. ம். ஓகே.
ஆனால் அதுக்கு நீங்கள் போடுற இன்புட்டும் ஜாஸ்தியாக இருக்கணும்.
ம்.
இப்போ அஞ்சு வருஷத்தில் நான் ஒரு கோடி ரூபாய் சேர்க்கணும் அப்படின்னா ஒன்று நான் ஸ்ட்ரைட்டாகவே ஒரு ஐம்பது லட்ச ரூபாய் இன்றைக்கி இன்வெஸ்ட் பண்ணணும் ஸ்ட்ரைட்டாகவே.
ம். ம்.
அப்போ அது அஞ்சு வருஷத்தில் வந்து அட்லீஸ்ட் ஒரு பன்னெண்டோ பதினாலு பர்சன்ட்லேயோ வளர்ந்ததுன்னா அது ஒரு கோடி ரூபாய் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
இல்லை நான் வந்து ஐம்பது லட்ச ரூபாய் ஸ்ட்ரைட்டாகவே சேர்க்க முடியாது, நான் மாதம் மாதம் தான் சேர்க்கணுன்னா அட்லீஸ்ட் நீங்கள் ஒன்றே கால் லட்சத்துலேருந்து ஒன்றரை லட்ச ரூபாய் மாதம் சேர்த்தாதான் அஞ்சு வருஷத்தில் ஒரு கோடி ரூபாய் சேர்க்க முடியும்,
ம். ஓகே. அப்போ ஒன்றரை லட்ச ரூபா மாசம் மாசம் சேர்த்து வச்சோம்னா, ஆ, ஒரு கோடி ரூபா வருது கேரண்டீட்.
பண்ண முடியும். கேரண்டீடுன்னு சொல்ல முடியாது, நடக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து பார்த்திங்கன்னா more than eighty ninety percent.
ம். Eighty nine percent. Okay.
இதுவே நீங்கள் பத்து வருஷம் வச்சிங்கன்னா உங்களுடைய ப்ராபபிலிட்டி வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து தொண்ணூற்றி அஞ்சு பர்சன்ட்டுக்கு மேலே இருக்கும்.
ம்.
ஏன்னா நூற்றுக்கு நூறுன்னு சொல்ல முடியாது, ஏன்னா நாளைக்கு என்ன நடக்கும்னு யாராலையுமே வந்து கிரகிக்க முடியாது.
ஓகே. ம்.
ஆனால் பாஸ்ட் ரெக்கார்டை படி பார்க்கும்போது பத்து வருஷ பீரியடில் ஜென்ரலாகவே வந்து ஒரு ஆறு ஏழு வருஷம் கடந்துச்சுனாலே உங்களுடைய கேபிட்டலுக்கு வந்து பெரிய ரிஸ்க் இருக்காது.
ஓகே.
அண்ட் ரிட்டர்ன் ஈஸியாக பன்னெண்டு பர்சன்ட்டுக்கு மேலே இருக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையா.
ம்.
ஸோ பத்து வருஷம் நீங்கள் டைம் வச்சிங்கன்னா ஈஸியாக ninety five to ninety eight percent வரைக்கும் there is high chance நீங்கள் ஒன் க்ரோரை ஈஸியாக அச்சீவ் பண்ண முடியும்.
ஓகே. ஹை சான்சஸ் பத்தி சொன்னீங்க. இதுல ரிஸ்க் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க சார்?
அதான் ரிஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா is related to time. இப்போ இது எல்லாமே நம்ம பேசுகிறது வந்து ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டை பற்றி பேசிகிட்டு இருக்கோம்.
ம். ம்.
இப்போ நான் டைம் கொடுக்காம ஏதாவது பண்ணணும்னு நினச்சோன்னா அதில் ரிஸ்க் ஜாஸ்தி. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும், சாதாரணமாக வந்து அது அரை மணி நேரம் ஆகும்னு வச்சுக்கோமே. நான் வந்து பதினஞ்சு நிமிஷத்தில் போகணும்னு நினைக்கிறேன்னா அப்போ நேச்சுரலாக நான் வந்து டபுள் the ஸ்பீடில் போகணும். அப்போ டபுள் the ஸ்பீடில் போனேன்னா chances of accident increases substantial.
ம்.
நீங்கள் சாதாரணமாக போனீங்கனாலே சான்ஸ் ஆஃப் ஆக்சிடென்ட் இருக்குது, நீங்கள் இன்னும் வேகமாக போனீங்கன்னா நேச்சுரலாக சான்சஸ் ஆஃப் ஆக்சிடென்ட் ஜாஸ்தி.
ம்.
அப்போ நீங்கள் டைமையும் டைமை நீங்கள் குறைச்சிங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டில் ரிஸ்க் வந்து பெரிய அளவில் ஆகலாம். அதாவது உங்களுடைய கேபிட்டல் வந்து முப்பது பர்சன்ட் கீழே கூட இறங்கலாம்.
ஓகே.
இப்போ பத்து வருஷத்தில் பண்ண வேண்டியதை நீங்கள் அஞ்சு வருஷத்துலேயே செய்யணும்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோமே, end of the fifth year நீங்கள் டபுளாகவும் ஆயிருக்கலாம், இல்லை மைனஸ் தேர்ட்டி பர்சன்ட்லேயும் இருக்கலாம்.
ம். ஓகே. தேர்ட்டி பர்சன்ட் பெரிய ரிஸ்க்.
ஸோ ஆமாம், ஸோ அதுக்கு நம்ம தயாராக இருக்கோம்னா பண்ணலாம்.
ம்.
பட் எதுக்காக இந்த அஞ்சு வருஷம், எதுக்காக இந்த பத்து வருஷம் அப்படின்ற கேள்வியை தான் நம்ம கேட்கணும்.
ம்.
இப்போ ஒரு இருபத்தி மூணு வயசுலையோ இல்லை முப்பது வயசுலையோ இருக்கவர் அஞ்சு வருஷத்தில் ஒரு கோடி ரூபாய் சேர்த்து என்ன பண்ண போகிறார்? அஃப்கோர்ஸ் சேர்த்தாருன்னா நல்ல விஷயம், ஆனால் சேர்த்து என்ன பண்ணார், அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறார்?
ம்.
உடனடியாக அவர் ரிட்டையர் ஆகிட்டு போயிட முடியாது. ஏன்னா முப்பத்தஞ்சு வயசில் நீங்கள் ரிட்டையர் ஆகிட்டீங்கன்னா நீங்கள் சம்பாரிச்ச ஒரு கோடி பத்தாது.
கண்டிப்பா.
ஓகே, ப்ளஸ் முப்பத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, அந்த கேள்வியும் இருக்குது.
ம்.
சரி, நான் வீட்டில் சும்மா இருப்பேன்னு சொல்கிறதுலாம் ஈஸியானா சும்மா இருக்க முடியாது.
ம்.
நம்ம இந்த சினிமாவில் ஒரு டைலாக் வரும் பார்த்தீங்களா, சும்மா இருந்து பாரு அப்போ தான் அதோடைய கஷ்டம் தெரியும். அதுவும் பணம் இல்லாமல் சும்மா இருக்க முடியுமானா இருக்கவே முடியாது.
நிறைய பேரோட மென்டாலிட்டி வந்து வெக்கேஷன் போயிடணும், நான் இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து இந்த அமௌண்ட் எடுத்துட்டு நல்லா உல உலகத்தையும் சுற்றி பார்க்கணும் அப்படின்ற விஷயம் இருக்குது. அது அட்வைசபிள் இல்லையா இந்த அமௌண்ட் யூஸ் பண்ணி?
இல்லை, ஹண்ட்ரட் பர்சன்ட் ரைட்டு. இப்போ நீங்கள் ஒரு கோடி ரூபாயில் இப்போ நீங்கள் வந்து நீங்கள் ஒரு இன்டர்நேஷ்னல் ட்ரிப் போகணுன்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க.
ஆ. ம்.
நீங்கள் எந்த நாட்டுக்கு வேணால் வச்சுக்கோங்க, ஒரு பத்து நாள் நீங்கள் போயிட்டு வரீங்கன்னாலே உங்களோட செலவு மினிமம் மூணுலேருந்து அஞ்சு லட்ச ரூபா ஆகும்.
யா.
இப்போ உங்கள்கிட்ட ஒரே ஒரு கோடி ரூபாய் தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், மேக்ஸிமம் நீங்கள் இருபது ட்ரிப்பு போட போக முடியும்.
ஓகே.
ஓகே, ஒரு வருஷத்தில் நீங்கள் இருபது ட்ரிப்பு போனீங்கன்னா பத்து நாளைக்கு போனீங்கன்னா இரநூறு நாளில் உங்கள் பணம் காலி ஆகிடும்.
ஓகே.
ப்ரொவைடட் நீங்கள் இந்த பணத்தை வெறும் ட்ராவலுக்காக மட்டும் வச்சுருந்தீங்கன்னா.
ம். ம்.
ட்ராவலுக்காக மட்டும் வாழ்க்கையை நம்ம நடத்த முடியாது.
கண்
நம்மளுடைய ரெகுலர் லிவிங் இருக்குது, தங்குறதுக்கு ஒரு இடம் வேணும், சாப்பிட்றதுக்கு சாப்பாடு வேணும், ட்ரெஸ்ஸு வேணும், அந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. ஸோ சம்டைம்ஸ் வந்து நம்மளுடைய ஆசையையும் ரியாலிட்டியும் நம்ம வந்து அந்த கேப் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்.
ஓகே. இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரை பொறுத்த வரைக்கும் மியூச்சுவல் ஃபண்டை பற்றி நிறைய வீடியோஸ்லேருந்து யூடியூப்ல பார்க்கறது மூலமாக நிறைய பேருக்கு நிறைய நாலேஜ் வந்துருச்சுன்னு சொல்லலாம். பட் ஸ்டில் அவங்க இன்வெஸ்ட் பண்ணாமல் இருக்காங்க. இப்போ தீபாவளி வரப்போகுது. தீபாவளி டைம்லேயே ஃபண்டு போடுவாங்க நிறைய பேர். ஸோ அது மூலமாக ஒரு அமௌண்ட் எடுக்கலாம் அப்படின்ட்டு நிறைய தாய்மார்களுக்குலாம் ஒரு ஐடியா இருக்கும். ஸோ இதை பார்க்குற ஒரு சம்பாதிக்கிற ஒரு யங்ஸ்டர் இருப்பார். அவர் வந்துட்டு இந்த டைம் யூஸ் பண்ணி மியூச்சுவல் ஃபண்டில் போட்டால் இந்த அளவுக்கு லாபம் எடுக்கலாம், இந்த தீபாவளிக்காக நீங்கள் கொடுக்குற ஃபண்டை கம்பேர் பண்ணக்குள்ள இதில் அதிகமாக வரும் அப்படின்னு ஏதாவது விஷயம் இருக்குது அப்படின்னா என்ன சொல்வீங்க சார்?
ஓகே, ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை மட்டும் வச்சு நம்ம பார்த்தோம்னா ரிட்டர்ன்ஸ் எல்லாமே சூப்பராக வந்திருக்கு.
ம்.
ஓகே, ஆனால் எல்லா வருஷமும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாதிரியே இருக்குமானா கண்டிப்பாக இருக்காது.
ஓகே.
அண்ட் நான் முன்னாடி சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ லாஸ்ட் ஒரு ஆறு மாதம் தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுனா நம்ம இப்போ ஜூலையில் இருக்கோம், ஆறு மாதம் தான் இருக்குது. இந்த ஆறு மாதத்தில் முப்பது பர்சன்ட் ரிட்டர்ன் கூட வந்திருக்கலாம்.
ம்.
ஆனால் அடுத்த ஆறு மாதத்தில் முப்பது பர்சன்ட் ரிட்டர்ன் வருமானா வராது. அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டை நம்ம அப்படி பண்ணவும் கூடாது. இப்போ நீங்கள் கேட்ட மாதிரி இந்த தீபாவளிக்கு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக சேர்த்து ஒரு சீட்டு மாதிரி போட்டு அது ஃபண்டாக எடுப்பாங்க.
ம்.
அது வந்து ஒரு சிறு சேமிப்பு மாதிரி. அது அது பண்ண முடியுமா மியூச்சுவல் ஃபண்ட்லன்னா பண்ண முடியும். ஆனால் அந்த சிறு சேமிப்புன்னு அடுத்த ஆறு மாதத்துக்கோ இல்லை ஒரு வருஷத்துக்கோ நீங்கள் பண்ணணும்னா ஒரு டெட் ஃபண்ட் மாதிரி தான் பண்ண முடியும். அப்போ தான் உங்களுக்கு ரிஸ்க் இருக்காது.
ம்.
ஆனால் அதில் ரிட்டர்ன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறுலேருந்து ஏழு பர்சன்ட்டுக்குள்ளே தான் இருக்கும். ஏன்னா இந்த வருஷம் மட்டும் நம்ம தீபாவளி கொண்டாட போகிறது இல்லை, அடுத்த வருஷம் கொண்டாட போகிறோம், இன்னும் அஞ்சு வருஷம் கழிச்சு கொண்டாட போகிறோம், பத்து வருஷம் கழிச்சு கொண்டாட போகிறோம்.
ம்.
அப்போ அஞ்சு வருஷம் கழிச்சு கொண்டாட போகிற தீபாவளிக்கு நான் இன்னைக்கு பிளான் பண்ணேன்னா உங்களுக்கு ரிட்டர்னும் பெட்டராக இருக்கும். நீங்கள் அந்த அஞ்சு வருஷம் கழிச்சு அதுக்கப்புறம் வரப்போகிற ஒரு ஒரு தீபாவளியும் நீங்கள் பெட்டராக கொண்டாட முடியும்.
ஓகே.
ஸோ இம்மீடியட்டாக உங்களுக்கு எது வேணும்னு நினச்சிங்கன்னாலும் அதில் ரிட்டர்ன்ஸ் கண்டிப்பாக வந்து கம்மியாக தான் இருக்கும். அப்போ தான் ரிஸ்க் இல்லாமல் இருக்கும்.
ம்.
இல்லைனா வந்து வந்தால் நல்லா சூப்பராக தீபாவளி கொண்டாடுவேன், வரலன்னா நான் வந்து தீபாவளி கொண்டாட மாட்டேன்ட்டு நம்ம இருக்க முடியாது.
ஓகே.
ஸோ அதனால் டைமை சுருக்காமல் இன்னும் அஞ்சு வருஷம் கழிச்சு ரெண்டாயிரத்தி முப்பதில் நான் கொண்டாட போகிற தீபாவளிக்கு இன்றைக்கி நான் பிளான் பண்ணலாம்.
ம்.
ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுக்கு இன்றைக்கி பிளான் பண்ணேன்னா அதுக்கப்புறம் ஒரு ஒரு தீபாவளியும் நம்ம நல்லபடியாக கொண்டாட முடியும்.
ஓகே. ஸோ லாங்கர் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சு வருஷன்றது பெட்டரா இல்லை பத்து வருஷன்றது பெட்டரா? ஏன்னா நீங்கள் முன்னாடி பேசணும்னு சொன்னீங்க, கேபிட்டல் வந்துட்டு உங்களுக்கு செவன் இயர்ஸ் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டில் வச்சிருந்தீங்கன்னா தான் அது வந்துட்டு உங்களுக்கு கேரண்டீடாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அதுக்காக கேட்குறேன்.
அஞ்சு வருஷமா பத்து வருஷமான்னு கேட்டால் longer the better.
Okay.
Okay, இது வந்து நான் சொன்னது மினிமம் பீரியட். ஓகே, ஸோ நீங்கள் வந்து இருபது வருஷம் இருந்தீங்கன்னா இன்னும் பெட்டர், நாற்பது வருஷம் இருந்தீங்கன்னா இன்னும் பெட்டர்.
ம்.
இன்றைக்கி வந்து நீங்கள் யார் யாரெல்லாம் பணக்காரங்களா ஆயிருக்காங்களோ அவங்கள பார்த்தீங்கன்னா யாருமே இன்றைக்கி போட்டு நாளைக்கு பணக்காரங்களா யாருமே கிடையாது.
ம்.
அது ரியல் எஸ்டேட்டாக இருக்கட்டும், கோல்டாக இருக்கட்டும், இல்லை ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கட்டும், இல்லை ஸ்டாக்ஸாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரேஷனுக்கு ஜென்ரேஷன் மாறினா தான் நீங்கள் வந்து பெரிய வெல்த் க்ரியேட் பண்ண முடியும்.
ம். ம்.
அதை தான் பவர் ஆஃப் காம்பவுண்டிங்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. பவர் ஆஃப் காம்பவுண்டிங் வந்து நீங்கள் டைம் கொடுக்க கொடுக்க time is a invisible factor.
Okay.
நம்ம போடுற பணம் ப்ளஸ் அதோ அதோடைய ரிட்டர்ன், இதை பற்றி தான் நம்ம வந்து மோஸ்ட்டாக ஃபோக்கஸ் பண்ணுறோம். பட் ஆக்சுவல் வந்து பார்த்திங்கன்னா இதில் சீக்ரெட் சாஸே வந்து டைம் தான்.
ம். ம்.
நீங்கள் பத்து வருஷம் கொடுக்குற இடத்துல இருபது வருஷம் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய ரிட்டர்ன் பெட்டராக இருக்கும்.
ஓகே.
தேர்ட்டி இயர்ஸ் கொடுத்தீங்கன்னா இன்னும் பெட்டர். ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் சொல்கிறேனே, இப்போ நீங்கள் ஒரு அஞ்சாயிரரூபா நீங்கள் சேர்க்குறீங்கன்னு வச்சுப்போம். அஞ்சாயிரரூபா நீங்கள் பத்து வருஷத்துக்கு சேர்க்குறீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக அது வந்து பன்னெண்டு லட்ச ரூபாயில் இருக்கும். இதையே நீங்கள் வந்து இன்னொரு ஒரு பத்து வருஷம் இருக்கிறீங்கன்னா பன்னெண்டு லட்சம் இருபத்தி நாலு லட்சமாக ஆகாது, ஆல்மோஸ்ட் ஐம்பது லட்சமாக இருக்கும்.
வாவ்!
இப்போ இருபது வருஷத்துக்கு பதிலாக முப்பது வருஷமாக இருக்கீங்கன்னா அது வந்து முப்பத்தி ஆறு லட்சமாக ஆயிருக்காது, அது கிட்டத்தட்ட ஒன்றே முக்கால் கோடி ரூபாவாக இருக்கும். ஸோ இதுதான் பவர் ஆஃப் காம்பவுண்டிங்.
ம் ம்
இந்த ஒரு விஷயத்தை யார் புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க ஆட்டோமேட்டிக்காக பெட்டர் ஆகிடுவாங்க. ஸோ இப்போ எல்லாருமே வந்து இப்போது பெரிய பணம் ரியல் எஸ்டேட்டில் பண்ணியிருக்காங்கன்னா தாத்தா வாங்கின காலத்து சொத்தை இன்றைக்கி நான் விற்றுருப்பேன்.
ஓகே.
அப்போ அட்லீஸ்ட் ஐம்பதுலேருந்து அறுபது வருஷம் நீங்கள் வெயிட் பண்ணியிருப்பீங்க.
ம் ம் ம்
தெரிஞ்சு வெயிட் பண்ணியிருக்க மாட்டீங்க, பை டிசைன் வெயிட் பண்ணியிருப்பீங்க. அதே மாதிரி இதையும் நீங்கள் அந்த மாதிரி பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வெல்த் பெரிய லெவலில் க்ரியேட் பண்ணுவீங்க. ஸோ இந்த Five years ten years வந்து minimum period, maximum period there is no end.
okay. ம் Okay.
So you can transfer assets இந்த ஜெனரேஷன்லேருந்து அடுத்த ஜெனரேஷனுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு முப்பது நாற்பது வருஷம் இருந்ததுன்னா சூப்பராக இருக்கும்.
ரிசல்ட் மேசிவாக இருக்கும். So thank you so much sir. நிறைய விஷயம் investment பற்றின சந்தேகங்கள்லாம் தீர்த்து வச்சிங்க. இன்னொரு இன்டர்வியூ பார்க்கலாம். Thank you so much.
Thank you.